இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
இன்னைக்கு மக்களவை தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணிக்கு 36 தொகுதிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 3 தொகுதிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சர்வே அப்படின்றது எதனுடைய இண்டிகேஷனா நம்ம பாக்குறது?
இந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருப்பது என்பது தமிழ்நாட்டில் 3 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்கிற செய்தியை சொல்கிறது. உண்மையிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படி ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கிறதா என்று கேட்டால் உண்மையிலேயே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அதிமுக எந்த இடத்திலும் முன்னோக்கி நகர்வதற்கான சூழல்கள் என்று அமையப்பெறவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Annamalai திடீரென வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். அண்ணாமலையா இந்த கட்சிக்கு மாநில தலைவர் என்கிற கேள்வி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே எழுந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து மூன்றாவது முறை அதிகாரத்துக்கு வந்ததே போலியாக வந்த பிம்பம் தான். உங்களை வெட்டி ஒட்டி கட்டி அந்த இடத்தில் கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் அமர்த்தி விட்டது. கீழ்நிலையில அதிமுகவும் பாஜகவும் ஒட்டவே இல்லை, தாமரை இலையில் தண்ணீர் போல நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த செய்தி விஜய்க்கு எப்படியோ ஒரு வகையில் சென்று சேர்ந்ததற்கு பிறகு திடீரென எம்ஜிஆர் பாசம் வருகிறது விஜய்க்கு. பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோடெல்லாம் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் தோல்வியைத்தான் தழுவி இருக்கின்றன. இன்றைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள் அதிமுக தரப்பிலிருந்து. ஒரு கண்டனத்தை நீங்கள் தெரிவித்தீர்களா? எடப்பாடி பழனிசாமியினுடைய குரல் என்ன இதுல? எப்படிங்க RSS எங்களை வழி நடத்துதுன்னு சொல்லலாம்? கேட்கணும்ல எடப்பாடி பழனிசாமி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
India Today, Mode of Nations, அப்புறம் சி ஓட்டர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் ஒரு 2 லட்சம் பேருக்கு மேல இந்த சர்வேவை எடுத்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு அவங்க சொல்ற விஷயம் என்ன, இன்னைக்கு மக்களவை தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணிக்கு 36 தொகுதிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 3 தொகுதிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சர்வே அப்படின்றது எதனுடைய இண்டிகேஷனா நம்ம பாக்குறது?
இந்த SIR விவகாரம் பூதாகரமாக கிளம்பியதற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் ஒரு மடைமாற்றம் செய்வதற்கான யுக்தியை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். அதிலும் குறிப்பாக இந்த கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருப்பது என்பது தமிழ்நாட்டில் 3 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்கிற செய்தியை சொல்கிறது. உண்மையிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படி ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கிறதா என்று கேட்டால் உண்மையிலேயே இல்லை. காரணம், அதிமுக தனித்து 3 இடங்களை பெறும் என்று சொன்னால் கூட நம்புவதற்கு ஏதோ சில செய்திகள் இருப்பது போன்று தோன்றும். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொல்வதன் மூலமாக அது பாஜகவா அல்லது அதிமுகவா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற வேறு யாரோ ஒருவரா என்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. அது யார் என்பது அந்த புள்ளி விவரத்தில் தெரிவுபடுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஆனால் உண்மையிலேயே கள நிலவரம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படி அமைந்திருக்கிறதா என்று கேட்டால், இந்த 2 கூட்டணி அமைந்ததற்கு பிறகு, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்கிறதே தவிர அதிமுக எந்த இடத்திலும் முன்னோக்கி நகர்வதற்கான சூழல்கள் என்று அமையப்பெறவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது களத்திலும் எதிரொலிக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். நீங்க அமித்ஷா இப்போது வரை ஒரு செய்தியை பேசுவதற்கு தயாராகவே இல்லை. என்ன செய்தி என்று கேட்டால், யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று. அண்ணாமலை திடீரென எடப்பாடி பழனிசாமி மீதான தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறார். அது கூட ஒரு குறுக்கு சால் ஓட்டுகிற நடவடிக்கை என்றுதான் நான் பார்க்கிறேன். நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் அல்லவா, அவர் தானே இந்த அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டு பேச வேண்டும். அவர் வாய் மூடிக்கொண்டே இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு முதலமைச்சர் என்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு பேச்சு. அதற்கு அடுத்த கட்டமாக இன்னொரு செய்தி ஒன்று வருகிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், அதிமுகவில் ஒருவர் முதலமைச்சராக வருவார். அதிமுக என்றால் யார் முதலமைச்சர்? அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தானே. இப்படி பல வாக்குமூலங்கள், பல முரண்பட்ட கருத்துக்கள் பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. எந்த இடத்திலும் நேரடியாக எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லப்படவில்லை. அண்ணாமலை திடீரென வந்து ஒரு செய்தியை சொல்கிறார். அண்ணாமலையா இந்த கட்சிக்கு மாநில தலைவர் என்கிற கேள்வி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே எழுந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம வந்து பார்க்கிறோம். இப்ப இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டு பார்க்கிற போது எடப்பாடி பழனிசாமி ஒரு பின்னடைவை சந்திக்கிறார். இப்ப அவருடைய அந்த பிரச்சார பயணம், பஸ்ல ஏறி நின்று பேசுற அந்த காட்சிகள் இருக்குல்ல, அது கூட ஒரு பெரிய தாக்கத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்த முடியாத ஒரு தடுமாற்ற சூழலை உருவாக்கி இருக்கு. இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டிய விவகாரம், அதன் பிறகு அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்தில் ஆம்புலன்ஸ் வாகனத்தை அனுமதிக்காமல் போன அதிமுகவினுடைய போக்கு, இவையெல்லாம் ஒரு பின்னடைவை அதிமுகவுக்கு அதன் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தந்திருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது, எந்த இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னோக்கி செல்கிறது என்கிற காட்சியை நாம பார்க்கணும். அப்போ முழுவதுமாக இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேட்டை அம்பலப்படுத்துகிற வேலையை ராகுல் காந்தி செய்கிற போது ஒரு முதலமைச்சர் ராகுல் காந்திக்கு இன்றியமையாத துணையாக நான் நிற்பேன், அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறார்ல, அதற்கு ஒரு செக்மேட் வைக்கிற மாதிரி இவங்க ஒரு நடவடிக்கையை செய்யலாம்னு ஒரு யோசனைக்கு வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்க கூடும். ஆனால் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நம்புவார்களே ஆனால் அவர்கள்தான் ஏமாந்து போவார்களே தவிர கள யதார்த்தம் என்ன என்பது மக்களிடத்திலே தெளிவாக இருக்கிற செய்தி. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகளை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். மூன்றாவது முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிற மோடி மூன்றாவது முறையாக வந்ததே முழுமையாக அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்று மக்கள் வாக்களித்து வந்தார்களா என்று கேட்டால் இல்ல. அங்க என்ன நடந்தது? இப்பவும் அரசுக்கு முழு மெஜாரிட்டி, அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. இந்த அறுதி பெரும்பான்மை கிடைக்காத சூழல் கூட மோடிக்கு கிடைத்த வெற்றி இல்ல. ஏற்கனவே பல தொகுதிகளில் தோல்வியை தழுவியதை தேர்தல் ஆணையத்தினுடைய துணை கொண்டுதான் இவர்கள் இந்த அரியணையை ஏறினார்கள் என்று ராகுல் வச்சிருக்கிற குற்றச்சாட்டுக்கு இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல. தேர்தல் ஆணையம் தேசபக்தி பாடம் எடுக்குது. ஒரே ஒரு தொகுதியை நான் கையில் எடுத்துக்கொண்டு அந்த தொகுதியில் மேற்கொண்டிருக்கிற அந்த ஆய்வின் மூலமாக இன்னென்ன செய்திகளை எல்லாம் தந்திருக்கேன்னு ஒரு நெடிய பட்டியலை போட்டார். போலி வாக்காளர்கள் என்பவர்கள் யார், ஒரே முகவரியில் இருந்தவர்கள் எத்தனை பேர், வாக்காளர் அடையாள அட்டையில் முகம் தெரியாமல் இருந்தவர்கள் எத்தனை பேர், இப்படி பல்வேறு செய்திகளை சொன்னதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் நீண்ட நெடிய அவகாசத்தை எடுத்துக்கொண்டு ஒரு செய்தியை சொல்கிறது. வீடு இல்லாதவர்களுக்கு ஒரே முகவரியை கொடுத்தோம், ஒரே கதவிளக்கத்தை கொடுத்தோம், இப்படியெல்லாம் கதைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ நீங்க வந்து மூன்றாவது முறை அதிகாரத்துக்கு வந்ததே போலியாக வந்த பிம்பம் தான். உங்களை வெட்டி ஒட்டி கட்டி அந்த இடத்தில் கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் அமர்த்தி விட்டது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய ராஜ விசுவாசத்தை உங்களுக்கு காட்டி விட்டது. இப்போது திடீரென அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை விட, குறிப்பாக காங்கிரஸை விட பாஜக லீடிங் போர்ஸா இருக்கு. பாஜகவுக்கு தான் அறுதி பெரும்பான்மை கிடைக்குது, பாஜக தான் கூடுதல் இடங்கள்ல ஆட்சி கூடுதல் இடங்களை பெறப்போகிறது என்று சொல்வதன் மூலமாக ஏதோ நான்காவது முறையும் ஆட்சி அமைத்து விடுவார்கள், அவர்களுக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெருகி இருக்கிறது என்று சொல்வதன் மூலமாக இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை, ராகுல் தேஜஸ்வி மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணம், அதில் முதலமைச்சர் இணைத்துக் கொண்டதினுடைய அந்த விளைவு, இவை எல்லாவற்றையும் மக்களிடமிருந்து மடைமாற்றம் செய்வதற்காக இத்தகைய வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
சார், இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இப்போ அதிமுக வந்து தனியா போட்டி இருந்ததா கூட 3 தொகுதிகள் ஜெயிக்கிறதுனா நம்புற மாதிரி இருக்குன்னு. ஆனா இதே SP Velumani அவர்களும் சரி, அதிமுகவினுடைய மற்ற முன்னாள் அமைச்சர்களும் சரி, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஒரு 5 தொகுதிகள் அல்லது ஒரு 10 தொகுதிகளுக்கு மேல நாங்க வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இயற்கையாகவே பாஜகவும் அதிமுக கூட்டணியும் வந்து இயற்கையான கூட்டணியின் பொழுது இப்ப இந்த 3 அப்படின்ற நம்பர்ஸை வந்து நம்ம எப்படி மறுதளிச்சு பேச முடியும்?
இல்ல, இயற்கையான கூட்டணி இல்லைங்க அதிமுகவும் பாஜகவும். அதிமுக தன்னை திராவிட இயக்கமாகத்தான் நிலைநிறுத்தி கொண்டது.
சமூக நீதி காத்த வீராங்கனை என்கிற பட்டத்தை ஆசிரியர் வீரமணி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கொடுத்தார். அம்மையார் ஜெயலலிதா தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். அந்த இடத்துக்குத்தான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சேர்ந்திருக்கிறார். எம்ஜிஆர் இடத்துல உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்டபோது அண்ணாயிசம் தான் என்னுடைய கொள்கை என்று சொன்னார். அண்ணாயிசம் என்று சொன்னால் அண்ணா எதையெல்லாம் பின்பற்றினாரோ அதையெல்லாம் பின்பற்ற வேண்டும். மாநில சுயாட்சி அண்ணாவினுடைய குரல், இருமொழி கொள்கை அண்ணாவினுடைய கொள்கை. அப்போ இதெல்லாம் அதிமுகவினுடைய கொள்கைன்னு ஒரே வரியில அண்ணாயிசம்னு சொன்னார். அப்ப இது எப்படி இயற்கை கூட்டணியாக இருக்கும்? மாநில சுயாட்சிக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய பாஜக, இருமொழி கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அதை தாங்கி நிற்கக்கூடிய RSS. அண்மையில கூட மோகன் பகவத் என்ன சொல்றாரு? மும்மொழி கொள்கை வரணும், குலக்கல்வி திட்டம் வரணும்ன்றாரு. குலக்கல்வியை ஒழித்து கட்டி இடஒதுக்கீட்டை உறுதி செய்து இடஒதுக்கீட்டின் மூலமாக மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்கு பாதை சமைத்த இயக்கம் அதிமுக தானே. அதிமுக தானே இடஒதுக்கீட்டை உறுதி செய்த இயக்கம். அதனாலதானே சமூக நீதி காத்த வீராங்கனைங்கிற பட்டம். அப்ப இது எப்படி இயற்கை கூட்டணியாக இருக்கும்? ஆனா SP Velumani போன்ற, தங்கமணி போன்ற, செல்லூர் ராஜு போன்றவர்களுக்கு பாஜகவோடு அதிமுக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கு. அதற்கு காரணம் அவர்களினுடைய தனிப்பட்ட உறவு. எங்கே பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியே வந்து நின்றால் நாம் ஏற்கனவே சந்திக்கிற வழக்குகள், ஏற்கனவே சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், இவையெல்லாம் நம்முடைய குரல் வலையை நசுக்குமோ என்கிற பயத்தினுடைய வெளிப்பாட்டில் அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர்ங்கிற கருத்து இருக்குல்ல, பாஜகவினுடைய கருத்து, பாஜகவினுடைய மூத்த தலைவர் பேசிய கருத்து இருக்குல்ல, இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. SP Velumani பேசின கருத்தை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்ப இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி பாருங்க. அப்போ SP Velumani போன்றவர்களை கையில் எடுக்க முடியும் என்று பாஜக நம்புவதால் தானே அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வராருங்கிற கருத்து வந்திருக்கு. அப்ப பாஜகவோடு கூட்டு வைத்ததால் தானே நாம 5 இடங்கள்ல வெற்றி பெற முடியும், 5 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கலாம் கூட்டு வச்சிருந்தாங்கிற கருத்து SP வேலுமணியுடைய கருத்தா இருக்கு. இது இயற்கை கூட்டணி இல்லைங்க, இவர்களாக ஏற்படுத்தி கொள்கிற கூட்டணி. அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலத்தை போல இவர்கள் ஒரு கூட்டணியை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். கீழ் நிலையில அதிமுகவும் பாஜகவும் ஒட்டவே இல்லை, தாமரை இலையில் தண்ணீர் போல நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த செய்தி விஜய்க்கு எப்படியோ ஒரு வகையில் சென்று சேர்ந்ததற்கு பிறகு திடீரென எம்ஜிஆர் பாசம் வருகிறது விஜய்க்கு. அவர் அதை கல்லெறிய பார்க்கிறார். ஒருவேளை அதிமுகவினுடைய கீழ்நிலையில் ஒரு அதிருப்தி நிலவுமையானால் அது தனக்கு ஓட்டாக மாறாதா? எங்க நம்ம வந்து திமுக எதிர்ப்பை வலுவாக பேசுகிறோம் என்கிற அந்த துணியில் நின்று நம்முடைய ஸ்டாண்டை வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அது அதிமுகவில் இருக்கிற ஒரு சாராருடைய வாக்குகளை பெறுவதற்கு பயன்படாதான் அவர் கருதுறாரு. அதனாலதான் அந்த மூவ் அவர் எடுக்கிறாரு. அப்போ இது எப்படி இயற்கை கூட்டணியாக அமையும்னு நீங்க நினைக்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோடெல்லாம் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் தோல்வியைத்தான் தழுவி இருக்கின்றன. தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் கீழே தான் வந்திருக்கு அந்த கட்சி. ஒண்ணு வேணாங்க, 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த கட்சிகளுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? மதிமுக அங்கம் வகிச்சுது. மதிமுக கழுத தெரிஞ்சு கட்டரும்பான கதையா இன்னைக்கு நிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தந்தை தலைமையில் ஒரு கட்சி, மகன் தலைமையில் ஒரு கட்சி, தொடர்ந்து நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற முடியாத நிலைமைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். தேமுதிக எங்கே இருக்கிறது? எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. 2014 எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் விஜயகாந்த், எதிர்கட்சி தலைவராக இருந்து கூட்டணிக்கு முகம் தந்தவர் விஜயகாந்த். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தார், தொடர் சரிவுகளை சந்தித்திருக்கிறார். இப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்தவர்கள் எல்லாம் தொடர் சரிவை தான் சந்தித்திருக்கிறார்கள். யாரும் ஏற்றம் பெற்றதாக வரலாறே இல்லை. அப்ப எப்படி இது ஒரு இயற்கை கூட்டணியாக இருக்கு சார்? ஓட் பேலன்சிங்லையும் கேடர்ஸ் பேலன்சிங்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலத்தில் திமுகவை விட அதிமுக தான் பெரிய இயக்கம், அதிமுகவுக்கு தான் கூடுதல் தொண்டர்கள், அதிமுகவுக்கு தான் கூடுதல் வாக்கு வங்கி. ஒவ்வொரு முறையும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி இந்த பக்கமும் அந்த பக்கமும் அலை மாறி வீசுகிற போது கூட்டணியினுடைய பலம் அதிமுகவுக்கு எதிராக திரும்புகிற போது அதிமுக தோல்வியை தழுவும், திமுக வெற்றியை பெறும். சார், இதுவரைக்கும் யாரும் எடுக்க முடியாத முயற்சியை ஜெயலலிதா எடுத்தாங்க சார். 2014 தனித்து களம் கண்டாங்க, மகத்தான வெற்றியை பெற்றாங்க. தமிழ்நாட்டு அரசியல் அது வரைக்கும் யாரும் செய்யல. அப்ப அதிமுக தன்னுடைய பலத்தை எப்படி நிரூபித்திருக்கிறது களத்துல? 2016 என்னதான் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஃபார்ம் ஆனாலுமே கூட ஜெயலலிதாவினுடைய முயற்சி இதுவரை எம்ஜிஆரே எடுக்காத முயற்சியாச்சே. 234 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி என்று சொன்னாரே. கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தமிமுன் அன்சாரி, கருணாஸ், தனியரசு போன்றவர்களை எல்லாம், ஷேக் தாவூத் போன்றவர்களை எல்லாம் அந்த கூட்டணிக்குள்ள ஏற்றி அந்த கூட்டணியினுடைய சின்னங்களையும் இரட்டை இலை சின்னமாகவே மாற்றி நிக்க வச்சாங்களே. அப்போ ஒரு மகத்தான வெற்றியையும் பெற்றாங்களே. நீண்ட நாட்களுக்கு பிறகு தொடர்ந்து அதிமுக அரியணை ஏறுகிற வாய்ப்பை பெற்றாங்களா? அப்ப இதெல்லாம் எந்த பலத்தின் அடிப்படையில? அதிமுக என்கிற கட்சியினுடைய பலம் தான், அந்த தலைமையினுடைய பலம் தான். இன்னைக்கு என்ன நிலைமை? பாஜகவோடு கூட்டு வைத்ததன் பொருட்டு அதிமுக கபலீகரம் செய்யப்பட்டிருக்கு. நேற்றைக்கு கூட சொல்றாரு எல் முருகன், என்ன சொல்றாரு? ஆமாங்க, RSS வழி நடத்துவதில் என்ன தவறு, RSS வழி நடத்திருச்சுன்னு விஜய் பேசுறாரு. வழி நடத்தினா என்ன தப்புன்னு கேட்கிறாரு. செல்லூர் ராஜு ஒத்தடம் கொடுப்பதை போல பதில் சொல்றாரு. நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, யாரும் அடிமைப்படுத்த மாட்டோங்கிறாரு. சார், உங்களுடைய கொள்கைக்கு நேர் எதிர் கொள்கை கொண்டிருக்கிற RSS உங்களை வழிநடத்தினால் என்ன தப்புன்னு கேட்கிறாரு எல் முருகன். கேட்டவர் யாரோ, போகிறவர் வருகிறவர் அல்ல. இன்றைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள் அதிமுக தரப்பிலிருந்து. ஒரு கண்டனத்தை நீங்கள் தெரிவித்தீர்களா? எடப்பாடி பழனிசாமியினுடைய குரல் என்ன இதுல? எப்படிங்க RSS எங்களை வழி நடத்துதுன்னு சொல்லலாம்? கேட்கணும்ல எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தரப்பில் இருப்பவர்கள் கேட்கணும்ல. அப்போ அதிமுக தன்னுடைய தன்மையை இழந்துருச்சுன்ற அந்த வருத்தம் இருக்குல்ல, அது கீழ்நிலையில இருக்கிற தொண்டனை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. அப்ப இது இயல்பாகவே பொருந்தாத கூட்டணியாகத்தான் கீழ்நிலையில போயிருக்கு. இன்னும் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இணையில, மேல் மட்டத்தில் மட்டும்தான் ஒரு இணைப்பு போன்ற ஒரு தோற்றம் தென்படுது. எந்த இடத்திலும் இவர்கள் இயற்கை கூட்டணி என்பதற்கான சூழல்கள் அமையவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இந்த சர்வேல வந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 37% வாக்குகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த வாரம் வந்து திருநெல்வேலியில் நடந்த பாஜகவினுடைய பூத் கமிட்டி மாநாட்டுல அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அதிமுக பாஜக இந்த ரெண்டு கூட்டணிக்குமே வந்து ஏற்கனவே 39% ஓட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த சர்வேவிலேயே வந்து பிப்ரவரியில எடுத்தப்ப திமுக கூட்டணிக்கு 52% வாக்கு, இப்போ 48% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வரும் காலங்கள்ல அதிமுகவுக்கு இதனால அட்வான்டேஜ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா சார்?
சார், அதாவது அமித்ஷா சொல்கிற கணக்கே ஒரு போலி கணக்கு தான். அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இண்டிவிஜுவலா இவங்க எல்லாம் நிக்கும் போது ஒரு ஓட் பர்சன்டேஜ் கிடைச்சு, பிஜேபி அலைன்ஸுக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜும் அதிமுக தனித்து நின்ற போது கிடைத்த ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல, இது ரெண்டையும் கால்குலேட் பண்ணி இத்தனை பர்சன்ட் இருக்கு எங்களுக்குன்னு சொல்றாரு. அதுவே முதல்ல தவறு. பாஜகவோடு நாங்கள் எந்த கட்டத்திலும் கூட்டு வைக்க மாட்டோம், பாஜகவிலிருந்து வெளியேறி விட்டோம் என்று சொல்லித்தான் வாக்கு அறுவடை செய்வதற்கு தயாரானார் எடப்பாடி பழனிசாமி. அதை சொற்பமானவர்கள் நம்பவும் செய்தார்கள். இன்னொரு செய்தி, SDPI போன்ற கட்சி அன்றைக்கு கூட்டணியிலே இருந்தது. அதன் மூலமாக மத சிறுபான்மையினருடைய வாக்குகள் ஓரளவுக்கு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அன்றைக்கு இருந்தன. அவர்களுடைய பிரச்சாரம் ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தலைனாலும் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ பாஜகவோடு நீங்கள் கூட்டு வைத்ததன் மூலமாக அதிகபட்சமா வச்சுக்கோங்களேன், 3.5% வாக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பாஜக எதிர்ப்பை பேசியதன் மூலமாக பெற்ற வாக்கு, அந்த 3.5% வாக்கை நீங்கள் இழக்க நேர்கிறது இப்போ. இன்னொன்று, அதிமுக தொண்டர்களுக்குள்ளேயே ஒரு மனச்சோர்வு இருக்குல்ல, அந்த மனச்சோர்வு பாஜக கூட்டணியை நீங்கள் இவ்வளவு உறுதி செய்து இவ்வளவு அணுக்கமாக பாஜகவோடு போகிற போது பாஜக உங்களை எப்படி கையாளுதுங்கிற அந்த காட்சி இருக்குல்ல. நானு ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த நேரத்துல ஒப்பிட்டு பார்க்கிறேன். அருண் ஜேட்லி, வெங்கையா நாயுடு, நரேந்திர மோடி, இப்படி எல்லா தலைவர்களும் போயஸ் கார்டன் இல்ல தான் சார் வந்து இதுவரைக்கும் கூட்டணி பேசியிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய பாஜக தலைவர்களாக இருந்தாலும் சரி, எங்காவது ஒரு முறை தேசிய தலைவர்கள் யாராவது ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வெள்ளை மாளிகை போல இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் இருக்கிற எம்ஜிஆர் மாளிகைக்கு வந்து கூட்டணி பேசியதாக நீங்கள் பார்த்தீர்களா? எடப்பாடியினுடைய இந்த காலத்தில் 2019 அப்படி பேசப்பட்டதா? 2021 அப்படி பேசப்பட்டதா? இப்போது பேசப்பட்டதா? எங்கே அமித்ஷா வருகிறாரோ, எங்கே மோடி வருகிறாரோ அங்கே சென்று இவர்கள் பார்க்க வேண்டிய சூழல். யார் சார் மேஜர் பார்ட்னரு? இப்ப அதிமுக மேஜர் பார்ட்னரா, பிஜேபி மேஜர் பார்ட்னரா? இப்ப இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவுக்குள்ளேயே ஏற்படுத்தி இருக்கிற சலசலப்பு, ஒரு மனச்சோர்வு இருக்குல்ல, அது வாக்கு சதவீதத்தை குறைக்குதுங்கிற உண்மையே அறியாமல் அமித்ஷா போன்றவர்கள் பேசுறாங்க. ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய நம்பிக்கையை அதிமுக முழுவதுமாக இழந்திருக்கு. கொஞ்சம் நம்பிக்கையை பெற்றாங்க 2024ல, அந்த நம்பிக்கையும் இப்ப இழந்திருக்காங்க. அதுவும் ஓட்டுல டேமேஜ் ஆகுது. அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைப்பதன் மூலமாக எப்படி இது ரெண்டும் அப்படியே மெர்ஜ் ஆயிடும் நீங்க நினைக்கிறீங்க? எந்த கட்டத்திலும் அது மெர்ஜ் ஆகாது. ஒன்று. இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தல் பிறகு பிப்ரவரியில நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு, பிப்ரவரிக்கும் இப்போவும் என்ன பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் தமிழ்நாட்டு அரசியல்ல நிகழ்ந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க? என்ன பெரிய அவப்பேரை திமுகவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு ஏதாவது ஒரு விவகாரம் நினைக்கிறீங்க? ஒண்ணும் இல்லை.
ஒண்ணுமே இல்லை. எல்லா விவகாரங்களையும் கையாளுகிற விதத்தில் முன்ன பின்ன அரசு நடந்திருக்கலாமே தவிர அது ஒரு பெரிய கொலாட்ரல் டேமேஜை ஓட் பேங்க்ல ஏற்படுத்தி இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக எந்த ஓட் டேமேஜையும் ஓட் பேங்க்ல ஏற்படுத்தல. அப்புறம் எப்படி 5% வாக்குகளை இழக்குது? ஏதாவது ஒரு விவகாரத்துல பின்னடைவுங்க, அதனால இந்த 5% வாக்குகளை அவங்க இழக்க நேருது. ஏதாவது ஒரு கட்சி வெளியில போயிடுச்சு, அதனால இந்த 5% வாக்குகளை இழக்க நேருது. ஒண்ணுமே சொல்ல முடியாது. தினந்தோறும் புதிய புதிய கட்சிகளினுடைய வருகை நிகழ்ந்துகிட்டே இருக்கு சார். இன்னொன்று, அமித்ஷா ஒரு கணக்கு சொல்றாருல, அந்த கணக்குல தேமுதிக அவருடைய வாக்கையும் அவர் கால்குலேட் பண்றாரு. தேமுதிக இப்போ வரைக்கும் இறுதி முடிவு அறிவிக்கல. நாங்க ஜனவரி மாநாடு அறிவிச்சிருக்கோம், அப்பதான் முடிவை சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த் தெளிவா. ராஜ்யசபாவுக்கான வாய்ப்பை தங்க தாம்பூலத்தில் வைத்து அதிமுக கொண்டு போய் ஆஃபர் பண்றாங்க. அதை ஏற்கிறதுக்கு தயாரா இருக்காங்களா இல்லையான்னு கூட பதில் சொல்லல அவங்க. ஏற்கிறோம் மறுக்கிறோம் சொல்லணும்ல சார், ரெண்டுக்குமே பதில் சொல்லல சார். அவங்க அப்படியே கிடப்பில் வைத்திருக்கிறார். அப்ப தேமுதிகவினுடைய வாக்கை நீங்க எப்படி உங்களுடைய வாக்குன்னு இன்பில்டா கால்குலேட் பண்ணிக்கிறீங்க? தேமுதிக உறுதி செஞ்சுட்டாங்களா கூட்டணிய? இன்னொன்னு, பாட்டாளி மக்கள் கட்சி அதே பலத்தோடு இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு ராமதாஸ் ஒரு துண்டா நிக்கிறாரு, anbumani ஒரு துண்டாக நிக்கிறாரு. நீங்க அந்த வாக்கையும் கணக்கு பண்றீங்க. அப்ப இது வந்து இந்த கணக்கே ஒரு போலி கணக்கு என்பது தெரியலையா? இது போன்றுதான் இந்த கருத்து கணிப்பினுடைய கணக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and Sons Jewellers.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.